சிறுகதை அட்மிஷன். மதிய நேரம் செல்போனில் வந்த குறுஞ்செய்தியை பார்த்துவிட்டு தன் கணவருக்கு போன் செய்தாள் மீரா. என்னங்க, என் அக்கவுண்டுல இருந்து பணம் எடுத்தீங்களா? ஆமாம், அதான் அட்மிஷன் போடச் சொன்னல்ல, அதுக்குத்தான் எடுத்தேன் என சலித்தபடி பதிலளித்தான் சந்தோஷ். இப்ப ஏன் சலிப்பா பேசுறீங்க? உங்க அம்மாவை ஹாஸ்டலில் சேர்க்கறதுக்கு கூட என் பணம் தான் தேவைப்படுது பார்த்தீங்களா? இத உங்க அம்மாட்ட சொல்லுங்க. இப்படி வசதியான ஹாஸ்டல்ல சேர்த்து பார்த்துக்க எந்த மருமகளும் ஒத்துக்க மாட்டாங்க. அந்த ஹாஸ்டல்ல நல்லா பார்த்துப்பாங்களாம் என் ஃப்ரெண்ட் சொன்னா என மீரா பெருமையாக கூற. மீரா, இப்ப வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வரும், அதை பாரு என சந்தோஷ் சொல்ல ஆர்வமாக பார்த்தாள் அவள். ஆமாம், வந்திருக்கு. அட்மிஷன் கன்ஃபர்மேஷன் லெட்டர்னு போட்டிருக்கு. ஓகே, உங்கள் அம்மாவை சேர்த்தாச்சு, சூப்பர். இனி நாம் நம்ம ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கலாம். உங்கள் அம்மாவுக்கும் குறைச்சல் கிடையாது. நல்ல வசதியோட நல்லா பார்த்துக்கிற ஹாஸ்டல் தான் என அவள் பேசிக்கொண்டு இருக்கும்போது அந்த வாட்ஸ்அப் மெசேஜில் இருக்கும் மற்ற விபரம் கண்ணில் பட்டது. அதை கண்டு ஒரு வினாடி திடுக்கிட்டாள். என்னங்க, இதில் எங்கள் அம்மாவோட பெயர் போட்டிருக்கு என கேட்க, ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு த்ரீ ஏசி, உங்கள் அம்மாவுக்கு த்ரீ எஃப், நல்ல ஹாஸ்டல்னு நீ தானே சொன்ன, அதான் உங்கள் அம்மாவுக்கும் உன் பணத்தில் ஒரு அட்மிஷன் போட்டுட்டேன். அவங்கள கிளம்பி இருக்க சொல்லு. நம்ம ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து அவங்கள இங்கே விட்டுட்டு போவோம். அவங்களும் ஜாலியாக இருக்கட்டும், நாமளும் நம்ம குடும்பத்தோட ஜாலியாக இருக்கலாம் என்று சந்தோஷமான குரலில் சந்தோஷ் சொல்ல அதிர்ச்சியில் உறைந்தாள் மீரா.